ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞானம், அகக்கண் விழிப்பு, உயிரை அறிய உடல் வேண்டும், விளக்கத் தெளிவு. பரபிரம்மம் என்பது ஆதியும் அந்தமுமாகி ஏதும் பிடிப்புகள் இல்லாததுமாகி ஏக பரிபூர்ணமாகி ஈடு இணை இல்லாத நிலையில் ஒப்பற்றதாகி ஒன்றே பலவாகி நிற்பதுதான். அதனால் ஏகன் அநேகனாய் வியாபித்திருப்பதும் அதுவே. ஏகன் அநேகனாக வியாபித்திருக்கும் காட்சியை காணுதல் என்பது ஊனக்கண்களுக்கு வாய்ப்பதில்லை. ஊனக்கண்கள் எப்பொழுது மூடிக்கொள்கிறதோ அப்போதுதான் அகக்கண்ணானதும் திறந்து சுருக்கமற்ற ஜோதியையும் வெளிக்காட்டும். உன்னில் என்னை காண்கிறேன் என்பதும் என்னில் உன்னை காண்கிறேன் என்பதும் ஏகன் அநேகனாகி வியாபித்திருக்கிறான் என்பதனை உணர்த்தும் சொல்லாடல்தான். பரபிரம்மத்தை அறிந்து தெளிய அகக்கண்ணே தேவை என்றால் அதனை திறக்கும் உபாயத்தையும் அறிந்து தெளிதல் அவசியமானதாகிறது. அகக்கண் என்பது அறிவின் தெளிவு, பேரறிவு, ஞானம், நெற்றிக்கண் என்று சொல்லிக்கொண்டே போனாலும் அது இருக்கிறதா, அதனை அறிவது எப்படி, அதனை பெறுவது எப்படி என்ற கேள்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் போகும். கேள்விக்கு பின்வரும் தேடுதலும் தேடுதலுக்கு பின்வரும் பதிலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். கேள்வி என்பது எழாமல் பதில் இருப்பது யாரும் அறிந்திலர். நம்முள் எழும் எண்ணங்கள் எல்லாம் நமது மனம் சார்ந்ததுதான். நமது எண்ணங்களானது எதில் பிடிப்பை ஏற்படுத்தி கொள்கிறதோ அதில்தான் நமது மனமானதும் ஊன்றியும் நிற்கும். நமது எண்ணங்களானது உணர்ச்சி நிலை, அறிவு நிலை என்ற இரண்டில் எதை பிடித்து கொள்கிறதோ அது சார்பாகவே நமது மனமானதும் இயக்கம் பெற ஆரம்பிக்கும். உணர்ச்சி நிலைக்கும் அறிவு நிலைக்கும் என்ன வித்தியாசம் என்றால், உணர்ச்சி நிலையானது புலன்கள் வழி இயக்கம் கொள்வது, அறிவு நிலையானது புலன்கள் வழி தோன்றும் உணர்ச்சி நிலைக்கு தாழிட்டு மறைத்து மாற்றுப்பாதையில் செல்வது. ஆக புலனொடுக்கமும் மன ஒடுக்கமுமே அகக்கண் திறப்பிற்கு வழிவகுக்கும். உணர்ச்சி நிலைகளில் எப்பொழுதும் கேள்விகள் எழுவதில்லை. அது எப்பொழுதும் அறிவு நிலைக்கு புறம்பான இயக்க நிலைதான். அறிவு நிலையில்தான் கேள்விகளும் எழ ஆரம்பிக்கும். அப்படி எழும் கேள்விகளுக்கு பதிலையும் அந்த அறிவே தேடி முயற்சிக்கும். அதனால் அறிவு நிலையில் வைராக்கியம் என்ற பிடிப்பே வேரூன்றி நிற்கும். வைராக்கியம் மேலோங்க மேலோங்கத்தான் அறிவானதும் விருத்தியாகிக் கொண்டே செல்லும். அதனால் பேரறிவு என்பது கேள்விகளாலும் அந்த கேள்விகளுக்கு பின் அறியும் பதிலாலும் அதனால் தோன்றும் வைராக்கியத்தினாலும் தோன்றுவதுதான். ஆக பரபிரம்மத்தை அறிய முற்படுதல் என்பது அறிவு நிலை விருத்தி அடைவதிலிருந்தே ஆரம்பிக்கிறது. அதாவது முல்லை கொண்டு முல்லை எடுப்பது போல பேரறிவாய் ஞானமாயிருக்கும் பரபிரம்மத்தை நம்மிடம் இருக்கும் அறிவைக் கொண்டே அறிய முற்படுதலாகும். அதுவே ஞான மார்க்கமாகவும் அறியப்படுகிறது. என்னில் என்னை காணுதல் என்பது எனக்குள் இருக்கும் பரபிரம்மத்தை காணுதல் தான். அதாவது அறிவாக இருக்கும் நான் எனக்குள் பேரறிவாக இருக்கும் ஞானத்தை காணுதலாகும். ஆக எனக்குள் என்னை காணுதல் என்பது என் புறக்கண்கள் மூடிய நிலையில் அகக்கண்கள் திறந்து பார்ப்பது. இதற்கு சரியான புரிதல் என்னவென்றால், புலன்கள் வழி மனமானது ஊடுருவல் நின்று அது அறிவு வழி நின்று பயணிக்க வேண்டும் என்பதுதான். அதாவது மனமானது உள்முகமாக இயக்கம் கொள்ள வேண்டும். அகக்கண்ணானது திறந்து பரபிரம்மத்தை அறிதல் என்பது அவ்வளவு எளிதல்ல என்பது சித்தர்களின் பல சொல்லாடல்களிலிருந்து அறிய முடிகிறது. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை காண விரைந்து நாட்கள் கழிந்து போய் மாண்டவர்கள் கோடி பேர் என்பதாகத்தான் உதாரணங்களும் அமைகிறது. அப்படியானால் யாரும் அறிய முடிவதில்லை என்பதாகத்தான் சொல்லாடலும் அமைந்திருக்கிறது போன்று தோன்றும். ஆனால் உண்மை அதுவாக இருப்பதில்லை. சரியான வழிமுறையினை கண்டறியப்படாமல் மாண்டு போனவர்கள்தான் எண்ணிலடங்கா கோடி என்பதாகத்தான் பொருளானதும் அமையப்பெற்றிருக்கிறது. தன்னுள் தன்னை தேடி பயணிக்கும் பயணத்தில் சரியான கால நிர்ணயங்கள் இருப்பதில்லை. அதனால் பயணத்தின் இலக்கை அடையும் வரையிலும் உடலானது அழியாத நிலையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதனை அறியாது போனதால் தான் அனைவரும் மாண்டு போனதும் உறுதியாகிறது. ஆக அகமுக பயணம் என்னும் தனக்குள் தன்னை தேடி பயணிக்கும் பயணத்தில் பிரதான நிலையில் இருப்பது உடல்தான். அந்த உடலானது அழியாத நிலையினை பெறும்போதுதான் அதிலிருந்து உயிரானதும் விடுபடாத சூழலும் உருவாகும். ஆக தனக்குள் இருக்கும் உயிர் என்னும் பரபிரம்மத்தை அறிய உடலை வளர்த்தல் அவசியமானதாகிறது.